தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் தலைமையில் பழைய பேருந்து நிலையம் முன்பு பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த இருபது குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி சாமியப்பா நகரில் உள்ள பாரத மாதா முதியோர் இல்லத்தில் முதியோர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் கோட்டூர் ஒன்றிய செயலாளர் ஞானி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.